kanguva November பதினாலாம் தேதி வியாழக்கிழமை ரிலீஸ் ஆன படம். ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா படத்துக்கு நெகட்டிவான ரிசல்ட்டு, அப்புறம் கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றுச்சு. ஞானவேல் ராஜா இறைச்சலாக இருக்குது அப்படின்னு ரசிகரோட கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு ரெண்டு பாயிண்ட் வால்யூ கம்மி பண்ண சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹேட்டர்ஸ் வந்து பயங்கரமாக திட்டியும் நல்ல படத்தை ஆதரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கைக்கு ஆதரவும் எதிர்ப்பும் தொடர்ந்து இருந்து தான் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டுடியோ ஞானவேல் ராஜா kanguva படம் தயாரிப்பாளர் படத்தோட முதல் நாள் வசூலை வந்து வெளியிட்டிருந்தார். ஐம்பத்தி ரெண்டு கோடியே ஐம்பத்தி எட்டு கோடியே சம்திங். அதுக்கப்புறம் ரெண்டாம் நாள் வசூல் ஆரம்பிச்சிருந்தாரு, அது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு கோடியே சம்திங் அப்படின்னு. இப்போது மூணாவது நாள் வசூலையும் அறிவிச்சிட்டாரு, நூற்றி இருபத்தி ஏழு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் அப்படின்னு. எப்படி முதல் நாள் வசூல் இரண்டாம் நாள் வசூல் அவர் அறிவிக்கும் போது ரசிகர்கள் ஜிஎஸ்டி பில் எங்கே அப்படின்னு கேட்டாங்களோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான சம்பவத்தை இப்போவும் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சம்பவத்தை எல்லா நாள் கலெக்ஷனையும் தொடர்ந்து வெளியிடுறீங்க ஞானவேல் சார், ஆனால் ஜிஎஸ்டி பில் எங்கே அப்படின்னு தொடர்ந்து கேட்குறாங்க. அந்த ரசிகர்லாம் யாருன்னு பார்த்தா மேக்சிமம் வந்து சூர்யாவோட ஹேட்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் ஏதோ வாய் வார்த்தையாக ஜிஎஸ்டி பில்லோட நான் வெளியிடுறேன்னு சொல்லிட்டாரு, அது மிகப்பெரிய தப்பு தான். ஆனால் இப்போ ஒவ்வொரு நாள் வசூலையும் விவரத்தையும் அவர் அறிவிக்கும் போது இந்த மாதிரி ஜிஎஸ்டி பில் ஜிஎஸ்டி பில் கேட்டு தொந்தரவு பண்ணுறது டார்ச்சர் பண்ணுறது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு ஒரு பக்கம் suriya ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ kanguva படம் நூற்றி இருபத்தி ஏழு கோடியே அறுபத்தி நாலு கோடியை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு மூன்றே நாட்களில். ஸோ பொறுத்து பார்ப்போம் ஓவராலாக kanguva படம் இன்னும் எத்தனை கோடி வசூல் பண்ண போகுது அப்படின்னு.